குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடிய டாபிக் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் வந்து படிக்கும்போது ஒரு பயத்தோடையே அணுகுறாங்க. அவங்க படிக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸ் எதாக இருந்தாலும் சரி, அதுக்கு பயத்துக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, அந்த சப்ஜெக்ட்லாம் அவங்களுக்கு தெளிவு இல்லாமல் இருக்கலாம். அப்படி இல்லாட்டினா ரிசல்ட்டை நினச்சி பயப்படலாம். அப்படி இல்லாட்டினா அவங்க அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்களோ அதை நினச்சி பயப்படலாம். இல்லை டீச்சர்ஸ் கிட்ட எப்படி நல்ல பேர் எடுக்கிறது அப்படின்றத நினச்சி பயப்படலாம். இல்லாட்டினா ஃப்யூச்சராக அவங்க வந்து நம்ம வாழ்க்கை எப்படி போக போதோ அப்படின்றத நினச்சி பயப்படலாம். பயம் பல வகையான பயங்கள் இருக்கும். ஆனால் பயம் எல்லாத்திற்கும் மூலம் அப்படின்றது கேட்டிங்கன்னா ஒரே ஒரு சமாச்சாரம் தான், உங்களுக்கு புரிதல் இல்லை. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, புரிதல்னா நீங்கள் படிக்கக்கூடிய சப்ஜெக்டை பற்றின புரிதல்ன்றது கிடையாது. இந்த புரிதல் என்பது எஜுகேஷனை பற்றின ஒரு புரிதல். இந்த புரிதல் உங்களுக்குள்ளே வந்துருச்சுன்னா அடுத்த டைம் நீங்கள் படிக்கிறதை பற்றி பயப்படவே மாட்டீங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்படணுன்ற அவசியமும் கிடையாது. இந்த டாபிக் மெயினாக எதற்காக பேசுகிறேன் அப்படின்னா, நம்ம ரெகுலராக வீடியோஸ் போட்டுட்டு இருக்கும்போது கமெண்ட்ஸில் வந்து உங்களோட கமெண்ட்ஸ் நிறையா போடுறீங்க. அதில் ஒரு ஸ்டூடெண்ட் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு. ஸோ இதை பற்றி பேசுங்கண்ணா, ஃபியர்லி ஸ்டடிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஏதாவது ஒரு டாபிக் பேசுங்கண்ணா, எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அவங்களுக்காக பேசப்படக்கூடிய டாபிக் தான் அந்த டாபிக். மெயினாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு, பயந்துக்கிட்டே படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு விஷயத்த உங்களோட மைண்டில் நீங்கள் தெளிவாக பதிய வச்சுக்கோங்க. நான் டீட்டெயில்டாக இதுக்கு முன்னாடி ஒரு நான் வீடியோ பார்த்துருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா முதல்ல அந்த வீடியோவை போய் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருங்க, சரிங்களா? ஸ்வதர்மா அப்படின்றத பற்றி நான் கிளியராக பேசியிருக்கேன். கோடி கோடியாய் சம்பாதிப்பது எப்படின்ற டாப்பிக்கில் ஸ்வதர்மான்னு ஒரு விஷயம் இருக்குது. அதை நீங்கள் டீட்டெயில்டாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதை சிம்பிளாக மட்டும் சொல்லிடுறேன். ஸ்வதர்மானா என்னென்னா, நீங்கள் தலையிலாக நின்று குட்டிக்காரனை அடித்தாலும் கூட உங்களுக்கு என்ன வருமோ அது மட்டும்தான் வரும். நீங்கள் என்னதான் கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணாலும் கூட அதில் ஓரளவுக்கு தான் அடுத்தடுத்த கட்டம் போவீங்களே தவிர உங்களுக்கு வராத விஷயம் வரவே வராது. ஓகே, எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் நான் ஸ்வதர்மான்றதில் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன், அதில் நீங்கள் போய் பார்த்துக்குங்க. அப்போது அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த கட்டம் புரியும். உங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் வரல அப்படின்னா நீங்கள் முட்டாள் என்பது அர்த்தம் கிடையவே கிடையாது, சரிங்களா? நீங்கள் படைக்கப்பட்டது வேற எதற்காகவாது படைக்கப்பட்டிருப்பீங்க. எஜுகேஷன்ன்றது முதல்ல எதுக்காகன்ற ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருங்க. A plus B whole square is equal டுன்ற formula life ஃபுல்லாக உங்களுக்கு யூஸ் ஆகிட்டே இருக்காது. ஒன்று ஒன்று ரெண்டுன்ற அந்த ஒரு பேசிக் கால்குலேஷன் தான் நீங்கள் சாகிற வரைக்கும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். A B C D E F G H I J K L Z வரைக்கும் இருக்கக்கூடியதான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் யூஸ் பண்ணும், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபார்முலாவுமே வாழ்க்கையில் உங்களுக்கு கடைசி வரைக்கும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்காது, உபயோகமாகவும் இருக்காது. அப்போது எஜுகேஷன் என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஸ்கூலில் படிக்கிறது காலேஜில் படிக்கிறதெல்லாம் ஒரு பேஸ் மட்டும்தான். உண்மையான எஜுகேஷன்றது இந்த காலேஜை விட்டு நீங்கள் வெளியில் வரீங்க பார்த்தீங்களா, அப்போ தான் உங்களோட உண்மையான எஜுகேஷன்றது ஸ்டார்ட் ஆகுது. உண்மையான எஜுகேஷன்றது பேப்பர்லேயோ நீங்கள் படித்த புக்லேயோ கிடையாது, ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸில் மட்டும்தான் இருக்குது. அதனால் நீங்கள் ரேங்க் கம்மியாக எடுக்கிறீங்கனாலோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் வரலனாலோ பயப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் வரலன்னா நீங்கள் வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் பெரிய ஆளாக இருப்பீங்க. உங்களுக்கு டிராயிங் நல்லா வரலாம், இல்லை நல்லா பேசுறது சூப்பராக வரலாம். நீங்கள் நல்லா பேசுவீங்க, ஆனால் உங்களுக்கு அஞ்சு சப்ஜெக்ட்லேயும் நீங்கள் ஃபெயில் ஆயிருவீங்க. அதுக்காக நீங்கள் வாழ்க்கையிலே ஃபெயில் ஆயிருவீங்கன்னு அர்த்தம் கிடையாது. உங்களுக்கு நல்லா பேசக்கூடிய அந்த திறமையை வச்சு ஒரு நல்ல அரசியல் கட்சியில் மிகப்பெரிய பேச்சாளர் ஆகலாம், இல்லை மிகப்பெரிய ஸ்பிரிச்சுவல் ஸ்பீக்கராக போகலாம், இல்லை நாலு பேருக்கு லைஃப் கோச்சிங் பண்ணக்கூடிய ஆளாக போகலாம். நீங்கள் உங்களுக்கு வாழ்க்கை என்பது பல விஷயங்களை உங்களுக்கு சர்ப்ரைஸாக வச்சுக்கிட்டு ரெடியாக காத்துக்கிட்டு இருக்கு, சரிங்களா? அதனால் நீங்கள் படிக்கும்போது ஒரு பயத்தோடையே படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. எப்பயுமே ஒரு விஷயத்த படிச்சே ஆகணும்னு படிச்சீங்கன்னா அது பெயினாக தாங்க தெரியும். பிடிச்சி படிச்சீங்கன்னா அது பெயினாகவே தெரியாது. நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள், உங்கள் லைஃப்பில் எந்த விஷயத்தை நீங்கள் பிடிச்சி படிச்சீங்கனாலும் உங்களுக்கு பிடிச்சி படித்தாலும் சரி பிடிச்சி பண்ணாலும் சரி டைம் போகிறதே தெரியாது. ஏன்னா அதில் நீங்கள் ஒன்றாயிடுவீங்க, அந்த மெட்டீரியலும் நீங்களும் அப்படியே ஒன்றாயிடுவீங்க. ஒன்றாகும் போது டைம் போகிறதே உங்களுக்கு தெரியாது. நீங்கள் பிடிக்காம எந்த விஷயத்த பண்ணீங்கனாலும் அது போகிற டைம் ஃபுல்லாக உங்களுக்கு பெரிய தலைவலியாக இருக்கும். டைம் போகிறதே தெரியாது. அந்த பெயின் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்கும். அதனால உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பயந்து கொண்டே படிக்கணுன்றது கிடையாது, புரிந்து கொண்டு படியுங்கள். அதுதான் சொல்கிறேன். நீங்கள் ரேங்க் எடுத்தே ஆகணுன்ற ஓ ஓட்டத்தில் ஓடாதீங்க. உங்கள் அப்பா அம்மா உங்களை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, போட்டு வாட்டி வதக்கி எடுக்கிறாங்க, நீங்கள் ரேங்க் எடுத்தே ஆகணும்னா புரிதல் உங்களுக்கு தெளிவாக இருக்குது, அவங்களுக்கு இல்லை நீங்கள் நினச்சிக்கணும். நான் ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன். நான் கிளியராகவே முன்னாடி ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். நான் பேரண்டிங்னா என்ன, நீங்கள் உங்களுக்கு வயசு வந்துருச்சுன்னா மட்டும் உங்கள் குழந்தைங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்குற தகுதி உங்களுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம் கிடையாதுன்றதை நான் டீட்டெயில்டாக ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அப்போது குழந்தைகள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, உங்கள் அப்பா அம்மா உங்களை ரேங்க் எடு ரேங்க் எடு ரேங்க் எடு ரேங்க் எடுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா ரேங்க் எடுக்கக்கூடியது உங்களுடைய வேலை அல்ல. யார் ஃபஸ்ட்டு போகிறாங்க அப்படின்றதுனால என்ன கிடைக்க போகுது? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் படிப்பு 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 படிப்புன்னு புத்தி பேதலிச்சு போய் மண்டை வேலை செய்யாமல் மென்டலி பாதிக்கப்பட்ட ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, சரிங்களா? நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நமக்கு வாழ்க்கைக்கு எது யூஸ் ஆகும், நம்மளை எது அடுத்த கட்டம் கொண்டு போகும்னு சொல்லி அந்த விஷயத்தை நம்ம படிக்கணும். அதுக்காக நம்ம நமக்கு தான் சரி ஓகே மகாவிஷ்ணு அண்ணன் சொல்லிட்டாப்ல, இவர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எது வருமோ அதை மட்டும் தான் பண்ண சொல்கிறாருன்றதுக்காக நம்ம படிக்காம விட்டுறலான்றது அர்த்தம் கிடையாது. இந்த கல்வி என்பது உங்களுக்கு பேஸ்மெண்ட் மாதிரி அடிப்படைன்றது. ஒரு அட்லீஸ்ட் ஒரு டிகிரியாவது கம்பல்சரி நீங்கள் ஹோல்டு பண்ணி வச்சுக்கோங்க, உங்களோட சேஃப்டிக்காக சொல்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வெளியே இருக்கக்கூடிய உலகம் அப்படி இருக்குது, எங்கே போனாலும் முதல்ல கேட்குற முதல்ல டிகிரியை கொடுன்னு தான் கேட்குறான். அதனால அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு டிகிரி வாங்கியாவது கையில் வச்சுக்கோங்க உங்களுடைய சேஃப்டிக்காக. அந்த டிகிரி உங்கள் கையில் இருந்ததுன்னா அந்த உலகத்தில் அதுக்கப்புறம் நீங்கள் எதை வேணாலும் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு அந்த பேஸ் என்பது உங்கள் கையில் இருக்கும். அதனால் பயந்துக்கிட்டே படிக்காதீங்க, பதட்டத்தில் படிக்காதீங்க, புரிஞ்சு படிங்க, லவ் பண்ணி படிங்க. அந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். நீங்கள் ஒரு விஷயத்த பயத்தோட போய் உட்கார்றீங்கனாவே அது அவசரத்தில் அண்டாக்குள்ளே கை விடுற மாதிரி தான். ஓட்டை அவ்வளோ பெருசாக இருந்தாலும் பட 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 படன்னு திணறுவீங்களே தவிர கை உள்ளே போகவே போகாது. இவ்வளோதாங்க கான்செப்ட். புரிந்து படியுங்கள், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்கள் படிக்கக்கூடிய படிப்பு எஜுகேஷன் என்பது உங்களுடைய அடிப்படை மட்டும்தான், அது உங்களுடைய ஃப்யூச்சரை நிர்ணயிப்பது கிடையவே கிடையாது.
படி படிப்பே படிக்காதவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய இடங்கள்ல இருக்காங்க, மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்காங்க, ஞானம் அடைந்தவர்களாக இருக்கிறாங்க. அதனால படிப்பை அடிப்படையாக எடுத்துக்கோங்க, ப்ராக்டிக்கல் லைஃப் உங்களோட எஜுகேஷனை எடுத்துக்கோங்க. உங்களோட வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். பயப்படாமல் உங்கள் வாழ்க்கையை அணுகுங்க. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உங்களை கைவிடவே கைவிடாது. இறைவன் இருக்கா, தைரியமாக செயல்படுங்க நண்பர்களே. உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பானதாக அமையும். நன்றி, வணக்கம்.